வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லீடு volunteer செலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சா, எப்போ வந்து நேம் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் வந்து போட்டிருந்தேன். எஸ்எம்சி கூட்டத்தில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதுக்கு ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நான் எடுக்கிற சின்ன சின்ன முயற்சிக்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. விழிப்புணர்வு கூட்டத்தில் நிறைய பேர் வந்து கலந்துட்டு இருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே போல் என்னைக்கு வந்துட்டு இந்த உறுப்பினர்கள் தேர்வு நடைபெறுது அப்படிங்கிற தகவல் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. கரெக்டாக அந்த டேட்டில் கலந்துக்கிட்டு நீங்கள் உறுப்பினராகவோ இல்லை தலைவராகவோ கல்வியாளராகவோ தேர்வாக வாழ்த்துக்கள். நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் தலைவராக இருக்காங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே போல் நிறைய பேர் உறுப்பினராகவும் இருக்காங்க. ஸோ எஸ்எம்சி கூட்டத்துக்கு அடுத்த கட்ட அழைப்பு வரும்போது தவறாமல் கலந்துக்குங்க. இப்போ வந்து நம்ம லீடு volunteer செலெக்ஷன்ஸ் பற்றி நம்ம பார்த்துடலாம். ஸோ ஒவ்வொரு ஒன்றியத்துக்குமே வந்துட்டு இனிமேல் வட்டார ஒருங்கிணைப்பாளர் பணி கிடையாது. அதுக்கு பதிலாக தன்னார்வலர்களில் சிறந்து செயல்படக்கூடிய தன்னார்வலர் ஒருத்தரை வட்டார ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு பதிலாக பணியமர்த்த போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இனிமேல் அவங்க தான் வட்டார ஒருங்கிணைப்பாளராக செயல்பட போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா மாநில அளவுலேருந்து தன்னார்வலர்களை தேர்வு பண்ணியிருக்காங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா லீடு volunteer செலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு, யார் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற நேமை வந்து அறிவிச்சிட்டாங்க. உங்கள் லோக்கல் குரூப்பில் இதுக்கான தகவல் வந்திருக்கும். இந்த லீடு volunteer செலெக்ஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன தகுதிகள்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க சிறந்த தன்னார்வலராக செயல்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மைய செயல்பாட்டு அறிக்கையை பயன்படுத்தி தான் இதை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்க சிறந்த மதிப்பெண்கள் வந்து வாங்கியிருக்கணும். அடுத்ததாக டிகிரி முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மூணாவதாக வந்துட்டு டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. நல்லா வந்துட்டு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும், கம்ப்யூட்டரும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி தான் சிறந்த தன்னார்வலர்களை தேர்வு செஞ்சுருக்காங்க. அந்த மெசேஜில் தன்னார்வலர் செலக்ட் பண்ணதை பற்றியும் அவங்க உடனே வந்துட்டு இந்த வேலையில் ஜாயின் பண்ணதை பற்றி அவங்க மெசேஜ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த தகவலை ஷேர் பண்ணவங்களுக்கு நன்றி. இதே போல் உங்கள் பிளாக்லேயும் இந்த மாதிரி நடந்திருந்தால் மெசேஜ் போடுங்க. அதே போல் இன்னொருத்தவங்களும் அவங்க செலக்ட் ஆயிருக்கதா மெசேஜ் போட்டிருக்காங்க. அவங்களே இந்த ஒர்க்குக்கு செலக்ட் பண்ணியிருக்கதா அவங்க மெசேஜ் போட்டிருக்காங்க. ஸோ செலக்ட் ஆன எல்லா வாலண்டியர்ஸ்க்கும் ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். சேலரி எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல் படி பன்னெண்டாயிரம் ரூபான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சப்போஸ் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை கம்மியாக இருக்குது, இல்லை கூட இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம உங்கள் கோஆர்டினேட்டர் சாரை கேளுங்க. ஏன்னா அவங்க தான் ஃபைனலாக எவ்வளோ சேலரின்னு கரெக்டாக சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்கிறதையோ இல்லை வேறு யாரும் சொல்கிறதையோ கூட நீங்கள் நம்பாதீங்க. உங்கள் கோஆர்டினேட்டர் சார்ட்டே கேளுங்க. ஏன்னா அவங்க தான் வந்து நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிற மெசேஜ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்டே வந்து நீங்கள் கேளுங்க, சேலரி எவ்வளோன்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கோஆர்டினேட்டர் சார் சொல்லும்போது தான் இந்த விஷயம் வந்துட்டு நூறு சதவீதம் உண்மையாக இருக்கும். லீடு volunteer செலெக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. தேர்வான தன்னார்வலர்கள் சார்ஜும் எடுத்துக்கிட்டாங்க. வேலை வந்து சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நீங்களும் இதே போல் தகவல் உங்களுக்கு கிடைச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.